ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் 2024 கோச்சார குரு பெயர்ச்சி கும்ப ராசிக்கு என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த 2024 மே மாதம் கும்பராசிக்கு குரு பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சுகஸ்தானத்தில் உள்ள குரு பகவான் நாலாம் பாவகத்தை தன்னோட இருப்பால ஸ்ட்ரென்த் பண்ணுறாரு. தன்னோட பார்வையால 8, 10, 12 இந்த பாவகங்களையும் குரு பகவான் ஸ்ட்ரென்த் பண்றாரு. ஆக மொத்தம் 4, 8, 10, 12 இந்த 4 பாவகங்களும் கும்பராசிக்கு ஸ்ட்ரென்த் ஆகுது கோச்சாரத்துல. கும்பராசிக்கு குரு பகவான் 4ல சஞ்சாரம் பண்றதுனால வீடு கட்டுற பாக்கியம் கைகூடும். வீடு வாங்குற யோகமும் உண்டு. புது வாகனங்கள் வாங்குறதுக்கு ஏத்த காலம் இது. ஆபரணங்கள் வாங்குறதுக்கு ஏத்த காலம். ஸ்டடீஸ்க்காக செலவு பண்ண வேண்டியது இருக்கும். குரு பகவான் தன்னோட அஞ்சாம் பார்வையால எட்டாவது ஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துறதுனால அலைச்சல் அதிகமா இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். இம்போர்ட், எக்ஸ்போர்ட், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இது லாபகரமான காலம். எந்த ஒரு வம்புலையும் நீங்க சிக்காம இருக்கிறது நல்லது. 10ஆம் பாவகத்தை தன்னோட நேர் பார்வையால குரு பார்த்து ஸ்ட்ரென்த் பண்றதுனால தொழில் வளர்ச்சி அமோகமா இருக்கும். புது தொழில் பண்றவங்களுக்கு ஏத்த காலம். தொழில்ல உங்களுக்கு ஒரு அப்கிரேடு கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். குரு பகவான் தன்னோட அஞ்சாவது பார்வையால ராசிக்கு 12வது இடம் விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால செலவுகள் அலைச்சல் அதிகமாகவே இருக்கும். ஃபாரின் வேலைக்கு ட்ரை பண்றவங்களுக்கு வேலை கிடைக்கிற சான்ஸ் உண்டு. ஃபாரினுக்கு டூர் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஃபாரின்ல செட்டில் ஆகிற நினைக்கிறவங்களுக்கும் சிட்டிசன்ஷிப் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ரகசிய வழிகளில் தன லாபம் உண்டு. இந்த கோச்சார குரு பெயர்ச்சி கும்ப ராசிக்கு ஒரு மீடியமான குரு பெயர்ச்சி. இந்த பலன் எல்லாம் பொதுவான பலன் தான். ஜனன ஜாதக தசாபுத்தி படி பலன் மாறுபடும். அடுத்த வீடியோல மீன ராசிக்கு இந்த கோச்சார குரு பெயர்ச்சி என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.